வந்துட்டா சொல்லிட்டு அதோட முடிஞ்சிரும். இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருந்துச்சுன்னா யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் எவிக்ட் ஆகிறான்னு பாத்தலாமா? அதிகாரத்தை கொடுத்து அதை பயன்படுத்துங்கன்னு சொன்னா அவங்க எந்த மாதிரியான மனுஷங்களா மாறுறாங்க?
விஜய் சேதுபதி வந்தாச்சு. வந்துட்டு பேசிட்டு இருக்கும் போதே எவிக்ஷன் இருக்கா இல்லையா, ஏன்னா நந்தினி வந்து வெளியில போயிட்டாங்க, அதனால எவிக்ஷன் இருக்குமா இல்லையான்னு ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையுமே கேட்குறாங்க. ஒவ்வொருத்தவங்க இருக்கும் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, ஒருவேளை எவிக்ஷன் இருந்தா யார் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யார் வெளியில போகல அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னோடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சொல்றாங்க. அதிகபட்சமா யாருக்கு யார் பேர்ல வந்து வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கலைக்கும் அப்சராக்கும் தான் வருது. ஆனா கடைசியா விஜய் சேதுபதி யாரை சொல்றாருன்னா நம்ம டைரக்டர் பிரவீன் காந்தி அவர் தான் எவிக்ஷன் ஆயிறாரு. அதாவது வீட்டை விட்டு வெளியில போறாரு. உடனே நீங்க வந்து எவிக்ட் ஆயிட்டீங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ரொம்ப ஃபீலிங்ஸா அனுப்பி வைக்க பாக்குறாங்க. உடனே நம்ம பிரவீன் காந்தி ஒரு அல்டிமேட்டா ஒரு வேலை பார்த்தாரு பாருங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, யாரும் பக்கத்துல எல்லாம் வரக்கூடாது, நீங்க பண்றதை பார்த்தா நீங்க நான் வந்து தோத்து போன மாதிரி ஃபீல் ஆகுது, நான்லாம் தோத்து போகல, நான் இன்னும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நான்கிற அகங்காரம் இன்னமும் என்கிட்ட இருக்கு, அதனால நான்லாம் தோத்தே போகக்கூடியது தோத்தே போகக்கூடிய ஆள் கிடையாது, அதனால நான் வந்து எப்பவுமே இங்கேயும் இருப்பேன், அங்கேயும் இருப்பேன், எங்கேயுமே இருப்பேன், உங்களுக்கு தான் இது வந்து லாஸ். ஏன்னா என்னுடைய அனுபவங்கள் இன்னும் யாருக்குமே தெரிய வரல, ஆனா போக போக தெரியும். ஆனா கண்டிப்பா நான் கடைசியில நூறாவது எபிசோட்ல நான் கண்டிப்பா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாரும் ஃபீலிங்ஸ் ரொம்பவே வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனா பிரவீன் காந்தி சார் வந்து சொல்லவே வேணாம், அவருடைய வயசுக்கும் அனுபவத்திற்கும் அவர் வேற ஒரு டைரக்டர், அதனால அவரு எப்படி பேசணுங்கிறது அவருக்கே தெரியும். ஸோ அவர் வந்து எல்லாம் சொல்லவுமே சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒதுங்கிக்கிறாங்க. சரி போ அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. சரி அங்கே வெளியில போயாவது அவர் ஏதாவது நல்லபடியா பேசுவாரானா அதுவும் இல்லை. நான் வந்து எவிக்ட் ஆனது வந்து உங்களுக்கு தான் லாஸு, என்னுடைய அனுபவங்கள் பக்குவங்கள்லாம் நீங்க தெரிஞ்சிக்கவே இல்லை, அதனால நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் எங்கேயும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. கட ஒரு கட்டத்துல விஜய் சேதுபதியை கலாய்க்கிற அளவுக்கு நான் இருங்க இருங்க நானே பிரவீன் காந்தி சார் வெளியே போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கவுமே எல்லாரும் சிரிச்சிருவாங்க. இருங்கப்பா நீங்க பாட்டுக்கு சிரிக்கிறீங்க, அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல, அவர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறேன் இங்கேயும் இருக்கேன் எங்கேயும் இருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுருவாரு. அவ்வளவுதான். இன்னைக்கு சண்டேவை பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் செக்ஷன்ல பிரவீன் காந்தி சார் வெளியில போயிட்டாரு. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நந்தினி என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆக்சுவலா இந்த வாரத்துல ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.